கிறிஸ்துவுக்குள் அன்பார்ந்தவர்களே, உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேதம் தியானம் பாக்கியம் என்ற நிகழ்ச்சிக்கு நான் வரவேற்கிறேன். அப்போ சிம்சன் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, கர்த்தராகிய ஆண்டவரே, நான் என் இரண்டு கண்களுக்காக ஒரே தீர்வையாய் பெலிஸ்தர் கையிலே பழி வாங்கும்படி இந்த ஒரு விசை மாத்திரம் என்னை நினைத்தருளும், தேவனே என்னை பலப்படுத்தும் என்று சொல்லி நியாயாதிபதிகள் 16ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தில் விண்ணப்பம் பண்ணுகிறதை நாம் வாசிக்கிறோம். சிம்சோன் தன் மாம்ச இச்சையிலே விழுந்து உன்னதமான தேவனுடைய பலத்தையும் இழந்தான், மாம்ச கண்களையும் இழந்தான். மாம்ச கண்களுக்காக வைராக்கியம் பாராட்டினான். தேவ பலனுக்கு அவன் வைராக்கியம் பாராட்டாமல் போனபடியினாலே பெலிஸ்தரை அழித்தது மாத்திரமல்ல, தானும் அழிந்து போனான் என்று நாம் பார்க்கிறோம். அப்போஸ்தலனாகிய பவுல் தன் பலவீனத்தின் மத்தியிலே தேவன் தன்னை பலப்படுத்துவார் என்கிற விசுவாசத்திலே பலவீனத்தை குறித்து மேன்மை பாராட்டினார் என்று நாம் பார்க்கிறோம். நாமும் நம்முடைய பலவீனத்தின் மத்தியிலே தேவன் நம்மை பலப்படுத்துவார் என்கிற விசுவாசத்தோடு கூட பலவீனத்தை குறித்து சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவோம். தேவ பலன் நம்மில் நிச்சயமாய் விளங்கும். ஆமென்.